இன்றைக்கி என்னம்மா பண்ண போகிற?
இன்றைக்கி பெரிய நெல்லிக்காய் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன்.
ம்.
சரி, பிபி சுகருக்கெல்லாம் நல்லது, ஊறுகாய் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு
நெல்லிக்காய் ஊறுகாய் இன்னைக்கு.
ஊறுகாய் இன்றைக்கி. ஏன்னா அதை நல்லாவே நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா தண்ணியெல்லாம் ட்ரை ஆன பிறகு இட்லி குண்டானில் வச்சு அவிக்கணும்.
ம். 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 ம்.
அந்த ஆவிலே வெந்துடும் அது. அதுக்கப்புறம் எடுத்து தான் நம்ம மசாலாலாம் ரெடி பண்ணி தாளிக்கணும்.
சரி, ஒரு ஒரு ஸ்டெப்பாக பார்க்கலாம்.
ம் ம் நல்லா கழுவி தண்ணி இல்லாமல் இது போல் பாத்திரத்தில் வச்சா அடியில் வந்து எல்லா தண்ணியும் ட்ரை ஆகிடும். காஞ்ச மாதிரி வச்சுக்கணும், தண்ணி இருக்கக்கூடாது.
இன்றைக்கி இதை வச்சு நம்ம நெல்லிக்காய் ஊறுகாய் பண்ண போகிறோம்.
பண்ண போகிறோம். பச்சையாக சாப்பிட்லாம் காலையில் வெறும் வயிற்றுல.
தேனில் இது பண்ணி சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லது.
ஒரு சிலர் சாப்பிட முடியாத துவர் அதிகமாக இருக்கும். ஆனால் ஒரு சாம்பாருக்கு நல்லது.
ஆனால் ரொம்ப நல்லது, நெல்லிக்காய் ரொம்ப நல்லது.
அதனால் ஊறுகாய் போட்டோம்னா சீக்கிரம் காலி ஆகிடும். ஊறுகாய் போட்டுடலாம்.
அப்புறம் என்ன பண்ண போகிறோம்? வேக வைக்கணுமா?
ஆமாம்.
தண்ணி அடியில் ஊற்றிருக்கா?
தண்ணி ஊற்றிருக்கு. இட்லி அவிக்கிற மாதிரி தான்.
அவ்வளோதானா? கொஞ்ச நேரம்
ஆமாம், கொஞ்ச நேரம்.
வெந்துருச்சாமா?
வெந்துடுச்சுமா.
எடு எடு.
சும்மா இட்லி அவிக்கிற மாதிரி கொஞ்சம் நேரம் இருந்தாலே போதும்.
ம்.
வெந்திருக்கா? அதோ
ம். இந்த மாதிரி நல்லா வேகணும் நெல்லிக்காய்.
ஃபுல்லாக தானாகவே அப்படியே பால்ஸ் பால்ஸாக விட்டுடுது பாரு.
ம் ம்.
ம்
ஒன்று ஒன்றா எடுக்கணுமா?
ஆமாம்.
உள்ளே இருக்க.
உள்ளே இருக்கிற அந்த கொட்டை இருக்குல்ல.
இந்த மாதிரி எல்லா கொட்டையும் எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம தாளிக்கணுமா?
ஆமாம், தாளிக்கணும்.
சரி, ஓகே. தாளிக்கும் போது பார்க்கலாமா?
ம்.
இந்த மாதிரி எல்லாத்தையும் எடுத்துடணும். ஓகே. இப்போ நம்ம தாளிக்க போகிறோம் ஊறுகாய் இல்லை?
ம்.
தாளிச்சது எத்தனை நாள் கெடாது? கெடாமல் இருக்கும் இல்லைம்மா?
கிடம கைப்படக்கூடாது.
ம்.
டீஸ்பூனெல்லாம் வந்து பார்த்து கொஞ்சமாக எடுத்துக்கிட்டு எந்த ஊறுகாவுமே மேலே வந்து ஒரு நல்லா சுத்தமான மைக்கா கவர் போட்டு மூடிட்டு காஞ்ச மிளகாய் போடணும்.
ம்.
ஃபஸ்ட்டு ஒரு 4 மிளகாய்
என்ன இது?
இது போல் சின்ன சின்னதாக கிள்ளி தான் போடணும்.
ஊறுகாய்.
கட் பண்ணி கொஞ்சம் கருகிற மாதிரி இருக்கணும் ஊறுகாவுக்கு. எடுத்து சாப்பிடும்போது ஊறுகாவோட காஞ்ச மிளகாவும் எடுத்து ஒன்று தொட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். கொஞ்சம் கருப்பு கலரில் நிறம் மாறும்போது பாதி பூண்டு வந்து நல்லா கொஞ்சம் இடித்த மாதிரி, கொஞ்சம் பாதி பூண்டு வந்து முழு முழு பூண்டாக போடணும். இந்த டைமில் கருவேப்பிலை நல்லா கழுவி தண்ணி இல்லாமல் வச்சுக்கணும். இதே வெடிக்கணும். கடுகு முன்னாடியே போட்டால் ரொம்ப கருப்பாயிடும், கசக்கிற மாதிரி இருக்கும். இந்த பதத்தில் போடணும். போட்ட உடனே எண்ணெய் சூடாக இருக்குல்ல, கருப்பாயிடும். இந்த பதத்தில் போட்டாலே போதும்.
கடுகு பொரியுது பாரு.
ம். அடுத்தது என்னம்மா பண்ணணும்? நல்லா இதாயிட்டு அடுத்தது.
நல்லா நிறம் மாறிடுச்சு.
ம்.
மஞ்சத்தூள் தேவையான அளவு, பெருங்காயத்தூள், இந்த டைமில் வந்து புளி தேவையான அளவுக்கு புளி ஊற்றிக்கணும்.
தேவையானதுனா ஒரு புடி போதுமா?
இன்னும் ஒரு உருண்டை கரைச்சி வச்சுக்கணும் கெட்டியாக. ஏன்னா ஏற்கனவே அவிச்சி வச்சுருக்குறோம்ல, இட்லி தட்டில் வச்சு அவிச்சி வச்சுருக்கேன்.
என்னது?
அது வந்து நெல்லிக்காய், அது வந்து எண்ணெயில் போட்ட பிறகு புளி ஊற்றினாக்கா அந்த ஈரம் பிடிச்சிக்கும்.
நெல்லிக்காய்.
புளி ஊற்றி நல்லா கொஞ்சம் நேரம் கொதித்த பிறகு அந்த நெல்லிக்காவை போடணும். அதுக்கப்புறம் தான் மசாலாலாம் சேர்க்கணும்.
அப்போ இன்னும் மசாலா சேர்க்கல, இன்னும் இருக்கு.
சேர்க்கலை. வெறும் நெல்லிக்காய் மட்டும் இருந்ததுனாக்கா ஊறுகாய் சாப்பிடும்போது என்னடா வெறும் வெள்ளிக்காய் நினைக்க தோணும். அதனால தான் பூண்டும் சேர்த்துருக்கேன்.
பூண்டு, பச்சை மிளகா.
பச்சை மிளகா இல்லை, அது காஞ்ச மிளகா.
ஓ, காஞ்ச மிளகா.
இந்த கொதி வரும்பொழுது இதில் இருக்கிற நீர் வந்து எடுத்துரும். புளியில் இருக்கிற வந்து பச்சை தண்ணி நீர் சீக்கிரம் கரைக்கணுன்னாக்கா புளி எப்பயுமே கொஞ்சம் சுடு தண்ணியில் வெத வெதப்பு தண்ணியில் புளியை ஊற வைங்க, சீக்கிரம் ஊறிடும்.
நம்ம சேனலுக்கெலாம் சப்ஸ்கிரைபர் வருமான்னு யோசித்தோம். இன்னும் நிறைய சப்போர்ட் கொடுத்தீங்கன்னா இன்னும் நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் ஏறும்ல. இன்னும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணலாம்.
இந்த டைமில் கல் உப்பு போட்டுக்கிட்டால் போதும்.
நம்ம வீட்டில் செய்கிறது தான் எப்போவுமே நல்லது, நல்லாயிருக்கும்.
ஊறுகாய் அந்த பொருளெல்லாம் வாங்கி எக்ஸ்ட்ராலாம் போட மாட்டேன். அதாவது வினிகரு, ஏன்னா ஊறுகாய்க்கு தேவையானதெல்லாம் ஊற்றுறாங்கல்ல, அதெல்லாம் நான் போட மாட்டேன்.
ம். அது இல்லாமலே செய்ய முடியும்னு செய்கிற.
ம். கல் உப்பு எப்பவுமே உடம்புக்கு நல்லது.
ம். நம்ம நெல்லிக்காய் போட்டுக்கலாம்.
பொடியாகவும் கட் பண்ணி போட்டுங்க தேவைன்னா. இப்படி போடும்போது ஒன்று எடுத்து அப்படியே சாப்பிட்லாம் போல் இருக்கும். அதனால் நான் இந்த போல் உரித்து பெருசாக இருக்கிறதெல்லாம் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணியிருக்கேன் மெலிசாக.
இந்த ஊறுகாய் செஞ்சுட்டு மேக்ஸிமம் எவ்வளோ நேரம் ஊற வைக்கணும்?
ஆனால் வெயில் அடித்து வெளியில் தூக்கி வச்சோம்னா இன்னும் நல்லது, கெடாது.
ம். ஊறணும்ல ஆனால்.
வெளியே கொஞ்சம் சீக்கிரம் வந்து ஒரு 2-3 மாதத்துக்கு வச்சுக்கலாம். ஆனால் இப்போ பனிக்காலன்றதால ஒரு 3 மாதம்ன்றது 4 மாதம் வரும்.
ம்.
வெயில் காலமாக இருந்தால் இன்னும் எக்ஸ்ட்ரா வரும், கெடாது. தனி மிளகாத்தூள் இதெல்லாம் போட்டுட்ட பிறகு மிளகாத்தூள் போட்டால் போதும். ஏன்னா வந்து முன்னாடியே போட்டால் எண்ணெயில் வந்து கருகிடும்.
3 ஸ்பூனாம்மா?
தேவையான அளவு காரம் கொஞ்சம் இருந்தால் நல்லது தான். ஆனால் ஒரு ஒரு ஆமாம், ஒரு 3 போட்டுருவேன்.
3 ஸ்பூன் போடலாம். 3 4 ஸ்பூன்.
இந்த டைமில் சும்மா சின்னதாக ஒரு வெள்ளைக்கட்டி தேவையான அளவு வெல்லம். அது கொஞ்சம் ரொம்ப துவராக இருக்கும். தேவைன்னா போட்டுங்க வெல்லம், இல்லைன்னா விட்டுடலாம்.
இது என்னம்மா?
கடுகு வெந்தயம் பொன் வறுவலாக அழகாக அதை அப்படி செவுக்கிற மாதிரி வறுத்து
ம். வறுத்துட்டு கொஞ்ச நேரம் ஆற வச்சு தான் பண்ணணும்.
பொடி. ஆமாம், வறுத்து ஆற வச்சு அதுக்கப்புறம் அரைக்கணும். தேவையான அளவுக்கு போடுங்க, மீதி வந்து டப்பாவில் கொட்டி வச்சிங்க, அடுத்த முறை யூஸ் ஆகும்.
வெள்ளம். மசாலா சேர்க்கணும்ல.
மசாலா
இது வந்து அந்த கடுகு.
கடுகு வெந்தயம் வறுத்து ஆற வச்ச பவுட்ரு போடணும். சின்ன கூட்டி டீஸ்பூனால் ஒரு 3 டீஸ்பூன் போட்டுங்க தேவையான அளவு.
எத்தனை ஸ்பூன்? 3, 4.
இப்போ இன்னும் வாசனையாக இருக்கிறதுக்கு ஊறுகாய் சீரகம் கொஞ்சம் சோம்பு வந்து வறுத்து பொடி பண்ணி வச்சுருந்த ஒரு 2 டீஸ்பூன் போட்டால் போதும். ஊறுகாய் இன்னும் வாசனையாக இருக்கும்.
அவ்வளோதான். மசாலாஸ்லாம் முடிஞ்சிச்சா?
முடிஞ்சிருச்சு.
வெந்தயம் வறுக்கும், வெந்தயம் கடுகு வறுக்கும் போதும் போடுங்க. இல்லை 4 சீரகம் 4 சோம்பு போட்டு அப்பயே வறுத்து போட்டாலும் போடுங்க. இல்லை இது ரெண்டு மட்டுமே வறுத்துட்டு கூட அந்த பொடி இருந்தால் போடுங்க.
இன்னும் குட்டியாக குட்டியாக கூட நெல்லிக்காய் கட் பண்ணலாம்ல, அவங்க விருப்பம்.
கட் பண்ணலாம், இப்படியும் போடலாம். இன்னும் நீங்கள் பொடியாக தேவைன்னாலும் கட் பண்ணிங்க. 4 பீஸா 5 பீஸா, இந்த ஒரு பீஸே வந்து ஒரு 4 5 கட் பண்ணுறதா இருந்தால் கூட கட் பண்ணிங்க. உங்களுக்கு எப்படி போட்டால் அது தேவையோ பிடிக்குமோ அப்படி போடுங்க.
சமையலே தெரியாத ஒரு ஆள் இவ்வளோ தூரம் சமைக்கிறேன். கிரேட், சூப்பர்மா. முடிஞ்சிருச்சு, அவ்வளோதானா?
அது சிம்மிலே கொஞ்ச நேரம் இருக்கணும். தண்ணி கிண்ணி இருந்ததுனாக்கா ஃபுல்லாக இன்னும் ட்ரை ஆகும்.
அவ்வளோதானா? இது முடிஞ்சிருச்சுன்னா அப்படியே ட்ரை.
முடிஞ்சிச்சுன்னா அவ்வளோதான்.
அவ்வளோதான் ஸ்வீட்டிஸ். இன்னைக்கு வந்து
நெல்லிக்காய்
நெல்லிக்காய் ஊறுகாய். இது வந்து என்ன பண்ணணும் இப்போது? சிம்மிலே வச்சுட்டு அப்படியே கலர் கலர் விட்டால் ஓகேவா?
ஆ
அவ்வளோதானா?
நல்லா ஆறின பிறகு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம்.
பாட்டில்லாம் நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஓகே ஸ்வீட்டிஸ், இன்றைக்கி நம்ம ஆஃப்டர்நூன் வந்து நெல்லிக்காய் ஊறுகாய் பார்த்தோம். வேறு எதுவும் பண்ணலை, இல்லை நாளைக்கு எதாவது பண்ணிக்கலாம். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thanks for supporting. இதுவரை சப்போர்ட் பண்ணுறவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னும் நிறைய வீடியோஸ் வேணும்னா கமெண்ட் செஷனில் கமெண்ட் பண்ணுங்கள் sweeties. Thank you, bye bye.